சென்னை ஆவடி காமராசர் நகர் ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் மூன்றாம் நாள் நவராத்திரி பெருவிழா. ஆவடி காமராசர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா மூன்றாம் நாளான இன்று ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீதேவி கருமாரி அலங்காரத்துடன் அம்மன் கொலுவீற்றிருக்க மாலை 6.30 மணியளவில் ஸ்ரீதேவி துர்கா மன்றத்தைச் சார்ந்தவர்கள் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம குங்கும அர்ச்சனை செய்தனர். பின்னர் குழந்தைகள் பக்தி பாடல்கள் பாடினர். அதைத் தொடர்ந்து திரு மாதவன் குருக்கள் தூப தீப ஆராதனை செய்திட ஆலய பூசாரி நாகராஜ் உடனிருந்தார். இறுதியில் அனைவருக்கும் அம்மன் பிரசாதம் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு கிருஷ்ணபிள்ளை, திருமதி கிருஷ்ணவேணி மற்றும் G.கணேசன், திருமதி தீப்தா குடும்பத்தினர். உபயதாரர்கள் ஆலய நிர்வாகத்தால் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியினை ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய டிரஸ்டின் நிறுவனர் தலைவர் லயன்.கோ.கார்த்திகேயன், செயலாளர் G.V.நடராஜன், பொருளாளர் S.T.ஜெயராமன், துணைச் செயலாளர் M.சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இன்றைய தின பூஜை உபகாரங்களை பங்கேற்று உபயம் செய்திருக்கிறார்கள். அம்பிகை ஸ்ரீ மங்கள அனைத்து பக்த கோடிகளுக்கும்
வெய்ய போன போன வெய்ய என்ன
அனுகிரகம் புரிய பிரார்த்தனை செய்வோமாக. இப்பொழுது ஆசீர்வாதம். ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னிமேலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமிருத்விஜம் ஹோதாரம் ரத்னதாரவம்.
வா வா சண்முகா, ஐங்கரனுக்கிளையவனே வா வா சண்முகா, ஒய்யாரி வல்லோரா வா வா சண்முகா, ஓங்கார தத்துவமே வா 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 சண்முகா. ஹரோஹரா சபரியிலே ஹரஹரோஹரா முருகா ஹரஹரோஹரா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. ஹரஹரோஹரா முருகா ஹரஹரோஹரா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, பள்ளி கட்ட நெய் மணக்குது சபரிமலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, பள்ளி கட்ட நெய் மணக்குது சபரிமலையிலே. அரஹரோஹரா முருகா அரஹரோஹரா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. அரஹரோஹரா முருகா.
சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ, சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ, சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. கங்காதர சங்கர கருணாகர மாமவ பவசாகர தாரக. கங்காதர சங்கர கருணாகர மம பவசாகர தாரக. ஓம் சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ, ஓம் சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப கம கம பூத பிரபஞ்சரஹித நிர்குண பரபிரம்ம ஸ்வரூப கம கம பூத பிரபஞ்சரஹித நிஜ குண நிஹித நிதானந்த நிஜ குண நிஹித சிதானந்த அக்ஷயலிங்க ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க. சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ, சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ.
ஒரு பணிப்பாய் அன்பெருமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரம் அருள்வாய். அம்மம்மா ஈஸ்வரி வரம் அருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அடி கரம் குவித்தோம் உடன் அணைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசி எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா, கருத்தினில் அன்பருள்வாய். தேஜசுடன் வாழ காட்டடி காட்சி, தேஜசுடன் வாழ காட்டடி காட்சி, தேவி உன் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கரதி.
மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளி மாகாளி ஈஸ்வரி குறி சொல்ல வந்ததம்மா, எங்கள் குலங்காக்கும் தெய்வம் அம்மா.